Audio Jungle. Audio Jungle.
திராவிட இயக்கத்துடைய கருத்துக்களை இங்கு கூடியிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நெஞ்சிலே பதியம் போடக்கூடிய வகையில நடத்தப்பட்ட கலைஞர் 100 வினாடி வினா போட்டியில வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிற இந்த விழாவில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். தமிழ் சமுதாயத்தை அடிமைப்படுத்தினவங்களையும் தமிழினத்தின் வளர்ச்சியை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இருந்தவர்களையும் நோக்கி பகுத்தறிவு பார்வையில் சுயமரியாதை உணர்வோடு வினா எழுப்பியவர்தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். வினா எழுப்புனதோடு இல்லாமல் அரசியல் களத்தில் மறுமலர்ச்சிக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் உருவாக்கி தமிழ் சமுதாயத்துக்கான விடியலாகவும் முன்னேற்றத்திற்கான விடையாகவும் இருந்தார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். எனவே தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டுல வினாடி வினா போட்டி நடத்தி எங்கே திராவிட பட்டாளம் என்று கேட்கக்கூடியவங்களுக்கு இதோ இங்கே என அடையாளம் காட்டியிருக்கிறார் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி அவர்கள். கலைஞர் 100 மட்டுமில்ல, இந்த தமிழ்நாடும் தமிழினமும் கலைஞர் 1000 கூட கொண்டாடும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்கு லைஃப் கொடுத்ததால தான் கலைஞர் இன்னும் லைவாக இருக்கிறார். தலைவர் கலைஞருடைய வரிகள்ல சொல்லணும்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய மரணத்திலிருந்து கணக்கிடப்படணும்னு சொல்வார். அப்படி நிறைந்த பிறகும் தமிழ் மண்களில் அந்த மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் கட்சி எல்லைகளை கடந்து, அரசியல் எல்லைகளை கடந்து, அதையும் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தனிப்பெரும் தலைவரா, இந்தியாவுடைய அரசியல் அடையாளமா, நிர்வாக திறமையினுடைய இலக்கணமா, அனைவரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு ஆளுமையா உயர்ந்து நிற்கிறார். அதை வெளிக்காட்டக்கூடிய வகையில இந்த போட்டி மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழுவுடைய தலைவர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழிக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
பாசத்தை பொழியும் போது கனிமொழியாகவும், தமிழ்நாட்டுடைய உரிமைகளை நிலைநாட்ட நாடாளுமன்றத்தில் பேசும்போது கர்ஜனை மொழியாகவும் இருக்கிறார் கனிமொழி அவர்கள். நீங்க எல்லாரும் கனிமொழி அவருடைய நாடாளுமன்ற பேச்சுக்களை பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. சமுதாய இந்திய நாடாளுமன்றத்தில் வீர மங்கையாக செயல்பட்டு வரக்கூடியவர் தான் நம்முடைய தங்கை கனிமொழி அவர்கள். இது வாட்ஸ்அப் யுகம். வாட்ஸ்அப்ல யாரோ ஃபார்வர்ட் செய்யற செய்திகளை ஆராய்ந்து பார்க்காம உண்மைன்னு நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உண்மை வரலாறுகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எல்லோரும் எல்லா புத்தகங்களையும் படிச்சிட முடியாது. அவங்களுக்கு கேப்சூல் மாதிரி வரலாற்றை திரட்டி நாம புகட்டணும். அதுக்கு இது போன்ற போட்டிகள் மிக சிறந்த வழிமுறையாக இருக்கும். அருமை சகோதரி கனிமொழிக்கு வைக்கிற வேண்டுகோள், வேண்டுகோள் இல்ல, உரிமையோடு சொல்றேன், இது மாதிரி கருத்துக்களை விதைக்கிற களப்பணியை நீங்கள் தொடரணும். பேசி பேசி வளர்ந்த இயக்கம் இந்த இயக்கம், எழுதி எழுதி வளர்ந்த இயக்கம் இந்த இயக்கம். அப்படி பேச்சாளர்களை, எழுத்தாளர்களை இளம் தலைமுறையிலிருந்து உருவாக்கணும். புதிய புதிய செய்திகளை புதிய புதிய கோணத்துல சொல்லணும். சொல் புதிது, சுவை புதிது, பொருள் புதிது என்ற வகையில் சொல்லணும். மிக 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 நீண்ட வரலாற்று தகவல் கூட மிக சுவையா மக்கள் மனசுல பதிகிற வகையில சொல்லணும். நம்ம கொள்கை வீரருடைய பேச்சு நறுக்குன்னு இருக்கணும், சுருக்கமா சொல்லணும். ஒருத்தரோட பேச்சு மூளையை தொடணும், அதன் மூலமா அவங்க மனசுல போய் ரீச் ஆகணும். அப்படி நீங்க எல்லோரும் கருத்து சொல்லும் ஸ்டைலா உங்களை உருவாக்கிக்கணும். போட்டியில கலந்துகிட்ட நிறைய பேர் இங்க இருக்கீங்க. நான் இப்ப சில கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்க போறேன். மூணே மூணு கேள்விதான். பதில் தெரிஞ்சவங்க உட்கார்ந்து சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க போதும். முதல் கேள்வி, லெலின் தான் இப்ப உங்களுக்கு கேள்வி கேட்டாரு, இப்ப ஸ்டாலின் கேட்க போறாரு. முதல் கேள்வி எளிமையானது. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொன்னது யார்? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இரண்டாவது கேள்வி, பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறுவை சிகிச்சைக்கு முந்தைய நாள் டாக்டர் கிட்ட, நான் படிக்கிற புத்தகத்தை நாளை படிச்சு முடிச்சிருவேன், மாஸ்டர் கிறிஸ்டியன். வாழ்த்துக்கள். மூன்றாவது கேள்வி, தந்தை பெரியார் எனது பகுத்தறிவு சமூக பணியின் முன்னோடின்னு யார சொன்னார்? யார சொன்னாரா? தந்தை பெரியார் தன்னுடைய பகுத்தறிவு சமூக பணியுடைய முன்னோடின்னு யார் அவர் சொன்னார்? எல்லாம் அவரே சொல்றாரு.
அயோத்திதாச பண்டிதர் அப்புறம்.
அயோத்திதாசர், அயோத்திதாச பண்டிதர். மகிழ்ச்சி, நன்றி. எனவே இது சாதாரண கேள்விகள் தான். ஆக இது போன்ற அந்த அறிவை வளர்த்துக் கொள்ளக்கூடிய வகையிலே தியாக வரலாற்றை, தியாக நம்முடைய இயக்கத்தினுடைய வரலாற்றை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில உங்களுடைய பணி அமைந்திட வேண்டும். அதற்கு இது போன்ற வினாடி வினா நிகழ்ச்சிகள் நிச்சயமாக பயன்படும் என்று அதை மாத்திரம் இந்த நேரத்தில் தெரிவித்து, இதை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி காட்டி அதில் வெற்றி கண்டிருக்கக்கூடிய நம்முடைய தங்கை கனிமொழி அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்ற மகளிர் அணிக்கும் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.